டிரெய்லர் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. And Of course வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஹியூமரஸாக கொண்டு போகும்போது கண்டிப்பாக மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் ஆகும்.
Thank you.
ஸோ அதுதான் வந்து அஃப்கோர்ஸ் நம்மளோட கலையரசனும் அவரும் பண்ணியிருக்காரு, நாங்கள் நம்புறோம். அண்ட் ஆல்சோ நாளைக்கு வந்து பார்த்துட்டு நிறைய அஃப்கோர்ஸ் நிறைய விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து டீல் பண்ணியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரியல் லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்குமோ அது எல்லாத்தையும் டீல் பண்ணிருப்பீங்க. பட் உங்களுக்கு ஒரு விஷயம் which was like very relatable உங்களோட லைஃப்லையும் உங்கள் பர்சனல் லைஃப் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் அந்த பர்டிகுலர் படத்துலனா அது என்னவா இருக்கும்?
இந்த படத்தில் ஒரு சில சீன் ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டி இருந்தது. மீன் எனக்கு என்னோட ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்களும் ஸ்ருதிக்கும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரி சில சில சீன்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி கனெக்டடாக இருந்தது. லைக் இந்த அஹ், சமைக்கிறது, துவைக்கிறது, கழுவுறதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அஹ், அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இது வரைக்குமே நீ பண்ணது இல்லையம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன மேட்டர்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்ததாக பண்ணியிருந்தோம்.
ஆமா, நல்லா இருக்கும் அது. அப்ப நீங்க தான் வீட்ல பண்ணுவீங்களா? இல்ல.
சம்டைம்ஸ் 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 பட் நிறைய நான் பண்ண மாட்டேன்.
ஆஹா, உண்மையை சொல்லலாம் இங்க. யா, ஆ, ஸோ நீங்க வந்து பிரிச்சுப்பீங்கன்னு சொல்ல முடியாது, பட் அப்பப்போ இங்க பண்ணுவீங்க அப்படி.
அப்ப அப்படி சொன்னால் பொய்யே அது. ஆ அப்பப்போ சம்டைம்ஸ். அப்போ எப்பயுமே நீ தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் இருக்க மாட்டேன். சம்டைம்ஸ் நான் சில வேலையெல்லாம் நானே பண்ணிப்பேன்.